இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலாப்பழத்தை நான் கட் பண்ண போகிறேன்.
போதும்பா.
நேற்றுக்கு பாதி கட் பண்ணியாச்சு, சரிங்களா?
அது
பிடிக்கும் பார்த்தீங்களா சொல்ல? கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க.
போதும்.
வணக்கம், UNGAL NANBAN 9468.
ஒரே ஒரு
இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி காலையில் எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. நானும் அதே மாதிரி தான் இன்றைக்கி ஊரில் தான் இருக்கேன். இப்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐட்டத்தை பண்ண போகிறேன், சரிங்களா?
கருப்பு சூரிய வச்சுட்டு பாரு.
என்னென்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கே பாரு, சொம்பு எடுத்துட்டு போயிரு.
வாங்க பதிக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆ சொல்ல போ.
இப்போ பாருங்கள், இங்கே வாயிலா ஜீவனுக்கிட்ட பேச பாருங்க. என்னடா அவனுக்கு? என்ன போ போ போ, நான் பலாப்பழம் எடுத்துகிட்டு வரேன், அப்புறமா பேசலாம். போ நீ போ, சொன்னா கேளு, போ. சரி சரி, right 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 right, போ போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ, தூரம் போ.
ஏய் போடுறாங்கன்னா ஏய்
போ போ, நான் அப்புறமா பேசுகிறேன், போ போ போ, வரேன் நான், போ, அப்புறமா வரேன், போ.
கோல் பத்தியா?
சொல்லுங்க மாமா, ஒரு குழம்பு இருக்குது வேற வச்சுக்கோங்க.
சொன்ன உடனே போயிட்டு தூரம் போய் வந்துச்சு பார்த்தீங்களா? திருப்பி கேமரா எடுத்த உடனே வந்துச்சு பார்த்தீங்களா? வாயிலா ஜீவன் நன்றி உள்ள பிரியாணி. சரி சரி சரி, போ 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 போ, நான் அப்புறமா கூப்பிட்றேன், போ. போறியா? போ, திட்டுவாங்க, போ. போ,
சொல்றதுக்கு ஏன் நீ மட்டும் கேட்க மாட்டேன்?
பாரு, அதுதான் சொல்கிறது நான். போ, தூரம் போ, அடிப்பாங்க, போ, போயிடு.
பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிறேன், வேற வேலை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலாப்பழத்தை நான் கட் பண்ண போகிறேன்.
போதும்பா.
நேற்றுக்கு பாதி கட் பண்ணியாச்சு, சரிங்களா?
அது அஞ்சு
நேற்றுக்கு பாதி கட் பண்ணிட்டேன், இன்றைக்கி பாதி கட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த பழம் உங்களுக்கு பிடிக்கணும் ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பழம் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இந்த ரொம்ப பிடிக்கும். ஓகே, வாங்க பார்ப்போம். என்ன போடாமல் இதை கட் பண்ணவே முடியாதுங்க, சரிங்களா? உங்களுக்கு யாராவது இது கட் பண்ண அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறக்காமல்.
பிளேட்ல ஆச்சு எல்லாம்.
அப்படியே இதை கட் பண்ணி எடுத்துட்டு
கை கலிக்காது.
இந்தா அறுபதுக்கு எத்தனை கொடுத்துட்டு பிளேட் கேம் வந்து கொடுத்துரு.
பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம பலாப்பழம்.
இந்த
நல்லா
என்ன வேமாரி
அதை அப்படியே கட் பண்ணி இந்த பீஸ் அப்படியே எடுத்துமா
ஆடி மாதம்லாம் சாப்பிட்டோம். ஒன்றும் அவ்வளோ அன்றைக்கி தான் ஏன்னா தீபாவளிக்கு
அது பொறாட்டு மாதிரி இருக்குமா?
பார்த்தீங்களா?
அப்படியே சாப்பிட்ற சாப்பிட்ற அப்படியே கிரன்னு ஏறுது.
எப்படி பாருங்கள், சொல்ல சொல்லியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிக்கும் பார்த்தீங்களா சொல்ல? கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க.
ஓகே, பலாப்பழம் ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிந்தது.
பலாப்பழம் எல்லாம் கட் பண்ணி முடிக்குது. இப்போ என்ன பண்ணலான்னாக்கா, பலாப்பழம் கட் பண்ண பழமெல்லாம் அங்கே வச்சுருக்கேன்.
ஸோ இனிமேல் வந்து வாங்க ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுவோம்.
ஒன்றும் இல்லை, ஊற்றிக்கலாம் தான் சாப்பிடணும்.
சரிங்களா? இந்த பலாப்பழம் உங்கள் ஊரில் இந்த பக்கெட் ஃபுல்லாக வாங்கினா எவ்வளோன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். சரிங்களா? நான் வந்து இந்த ஒரு சொலன்னு சாப்பிட போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு சொலை 10 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்ருக்கேன். 10 ரூபா வயிறு எரிஞ்சு சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? ரொம்ப ஆசை இது. 10 ரூபா சொல்கிறாங்க, வாய்க்கோசம் 10 ரூபா சொல்கிறாங்க ஒரு பீஸு. சரிங்களா? இப்போ அது வந்து ஒன்று எடுத்து நம்ம அப்படியே கொட்டை எடுத்து சாப்பிட்டு போவோமா?
நான் அடிக்கிறேன் வந்து பண்ணணுமா?
வாங்க,
எங்க ஆண்டி போய் வரேன்னா மருந்து அடிக்கிறவங்க வந்தாங்கம்மா.
அப்படியே அதில் இந்த கொட்டை எடுத்துகிட்டு
ம் போடுமா, மிளகா தூள் போடு போடு.
ஒரு பழம் சாப்பிட்டு பார்ப்போமா எப்படின்னு.
போடுமா போடுறாம்மா, டைம் ஆச்சு.
ஏறணும் அதில், அது சிசிலே ஏறணும்.
ரெண்டு தக்காளி எல்லாம் போட்டு கலாய்க்கி விடுமா.
மிளகா தூள் போட்டு மறுபடியும்
வேறு லெவலுக்கு வேறு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்கள் யாராவது கண்டிப்பாக சாப்பிடுங்க.
டைம் ஆகி சாப்பாட்டுக்கு. போடு போடு,
சூப்பர், உண்மையிலே சூப்பர். ரொம்ப இஷ்டமான பழம் இது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
கொஞ்சம் போடு.
வாங்க நம்ம பதிவில் போய் மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரேன்.
செஞ்சு பண்ண போடுமா, காரம் உரைக்காது.
உங்கள் நண்பன் 9 பாய். சியோ.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கணும்.